Hi everyone. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழ்நாடு இன்ஜினியரிங் 2024ல மிக மிக முக்கியமான விஷயம். Rank list வந்து ஜூலை 10 நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். Rank list வந்ததுக்கு அப்புறமும் நம்ம பேர் Reject aguma அப்படிங்கிற ஒரு வீடியோ தான். எந்த இடத்துல உங்களுக்கு Reject ஆக வாய்ப்பு இருக்கு, அப்படியே நெகட்டிவிட்டியா நான் சொல்றேன்னு பாக்குறீங்களா? அந்த விஷயத்தை சொல்றதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு முதல் முறை வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நிறைய வீடியோக்கள் வருது கவுன்சிலிங் சம்மந்தப்பட்டது, ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப முக்கியம் இல்லையா? ஸோ நமக்கு நல்லா கேட்டுக்கோங்க, Rank list ஜூலை 10ஆம் தேதி வரும். ஆனா நமக்கு இப்போ சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ஆயிடுச்சு ஃபர்ஸ்ட், சரிங்களா? இப்போ 30ஆம் தேதிக்குள்ள வெரிஃபிகேஷன் முடிஞ்சிரும். வெரிஃபிகேஷன் கம்ப்ளீட்டட் சக்சஸ்ஃபுல்லின்னு வந்துடும். எல்லாத்துக்கும் வந்தோம்னா சந்தோஷமா இருக்கீங்க. ஜூலை 10ஆம் தேதி யார் யாருக்கு வந்து கம்ப்ளீட்டட் சக்சஸ்ஃபுல்லி வந்ததோ அவங்களுக்கு அப்படியே ஜூலை 10 வந்து Rank list வரும், name வந்துடும். ஜென்ரல் ரேங்க் வரும், கம்யூனிட்டி ரேங்க் வரும். இது வந்து ஜென்ரல் அகாடமிக்னு சொல்லுவாங்க. 7.5 ரிசர்வேஷனுக்கும் ஜென்ரல் ரேங்க் வரும், கம்யூனிட்டி ரேங்க் வரும். ஒகேஷனல் குரூப்புக்கும் ரேங்க் வரும், அதுலேயும் 7.5 வரும். ஸ்போர்ட்ஸ் கோட்டாக்கு ஒரு ரேங்க் வரும், எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு ஒரு ரேங்க் வரும். அண்ட் ஆல்சோ வந்து பார்த்தீங்கன்னா டிஃபரன்ஷியல் டிசேபிள்டு ரேங்க் வரும். அவங்களோட ஸ்போர்ட்ஸ் ரேங்க்குக்கும் 7.5 வரும் ரேங்க்கு, டிஃபரன்ஷியல் டிசேபிளுக்கும் 7.5 வரும், எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கும் 7.5 வரும். ஸோ இந்த Rank list எல்லாம் ரிலீஸ் ஆயிரும். எந்த இடத்துல நீங்க இருக்கீங்கன்னு பாருங்க. சரி, இதெல்லாம் போய் இந்த கவுன்சிலிங் எப்போ ஸ்டார்ட் ஆகும்னா ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட் வீக்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம், இல்லை ஜூலை லாஸ்ட் வீக்குன்னு சொல்லிட்டு இருக்கோம். இந்த அலாட்மெண்ட் அப்படிங்கிற விஷயம் இங்க பாருங்க. Rank list வந்ததுக்கு அப்புறம் ஜூலை 10 வந்ததுக்கு அப்புறம் ஜென்ரல் ரேங்க், கம்யூனிட்டி ரேங்க் பார்த்துருவீங்க. உங்களுக்கு தோராயமா தெரிஞ்சிடும் எந்த காலேஜில் உங்களுக்கு கிடைக்குதுன்னு. இப்போ ஆகஸ்ட் 1ன்னே வச்சுக்கோங்க, கவுன்சிலிங் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இது டென்டேட்டிவ் டேட் தான், பயப்படாதீங்க. 1 to 30 days வந்து பர் ரவுண்டு கிடைக்கும். ஒரு ரவுண்டு வந்து நீங்க ஒரு ரவுண்டு வச்சாலும் சரி, இல்லை 3 ரவுண்டு வச்சாலும் சரி, ஒரு ரவுண்டு 13 நாள் நடக்கும். அது காரணம் என்னன்னா, ஃபர்ஸ்ட் 3 நாள் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண சொல்லுவாங்க உங்களை. அந்த சாய்ஸ் ஃபில்லிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் அலாட்மெண்ட் ஆர்டர், டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் ஆர்டர்னு சொல்லுவாங்க அது பேர். அது வேற தற்காலிகமாக நிர்ணயிக்கப்பட்ட ஒரு காலேஜ் உங்களுக்கு வந்துடும். அதாவது நீங்க சாய்ஸ் ஃபில்லிங் கொடுத்தீங்கல்ல, ஒரு 60 70 சாய்ஸ், 50 சாய்ஸ், எவ்வளவு சாய்ஸ் வேணும் கொடுத்து அதுல ஒரு கல்லூரி உங்களுக்கு அலாட்மெண்ட் வரும். அந்த அலாட்மெண்ட் வந்த உடனே உங்களுக்கு ஒரு 4-5, ஒரு 6 ஆப்ஷன்ஸ் காட்டும். அந்த 6 ஆப்ஷன்ஸ் பத்தி தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன், கண்டிப்பா நீங்க அதை பார்க்கணும், சரிங்களா? அது பாருங்க, ஓகேவா? ஸோ அந்த 6 ஆப்ஷன்ஸ் தெளிவான ஒரு வீடியோ போடல. ஆனா அக்செப்ட் அண்ட் ஜாயின் என்ன, அக்செப்ட் அண்ட் அப்வர்ட் என்ன, டிக்ளைன் அண்ட் ஜாயின், இதெல்லாமே நான் சொல்லியிருக்கிறேன், சரிங்க? தெளிவா நீங்க பாருங்க, ஓகே. அப்போ அந்த ஆப்ஷன்ல யாருக்கு அக்செப்ட் அண்ட் ஜாயினோ அக்செப்ட் அண்ட் அப்வர்ட் கிடைக்குதோ கிளிக் பண்ணியிருப்பீங்களா? அக்செப்ட் அண்ட் ஜாயின்னா நான் ஸ்ட்ரைட்டா அந்த காலேஜில் போய் ஜாயின் பண்ணிக்கிறேன். அக்செப்ட் அண்ட் அப்போனா அந்த காலேஜ் வேணும். உதாரணத்துக்கு 10 காலேஜ் இருக்கு, ஒரு 9வது காலேஜ் சாய்ஸ் ஃபில்லிங்ல வந்திருக்குன்னு வச்சுக்கலாம். அந்த 9வது காலேஜ் வேணும், பட் அந்த 9க்கு மேல 8 7 6 5 அதுலேருந்து ஏதாவது கேட்டால் கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் இது. ஸோ நீங்கள் அக்செப்ட் பண்ணனால நீங்கள் ரிப்போர்ட் பண்ணி தான் ஆகணும். இந்த 5 நாளுக்குள்ள ரிப்போர்ட் பண்ணலைன்னா வேக்கண்டாக அறிவிக்கப்படும், சீட்டு போயிடும். 5 நாளுக்குள்ள போகணும். சரி, ஏன் உங்கள் பேர் Reject ஆகும்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ஆன்லைனில் தான் நடந்தது. இப்போ அக்செப்ட் அண்ட் ஜாயின்னா டிஎஃப்சிக்கு போவாங்க. எங்கே போவாங்க? டிஎஃப்சி சென்டருக்கு போவாங்க. சாரி, தப்பாக சொல்லிட்டேன். அக்செப்ட் அண்ட் ஜாயின்னா நமக்கு காலேஜுக்கு போவாங்க, சரிங்களா? அக்செப்ட் அண்ட் அப்வர்ட்னா டிஎஃப்சிக்கு போவாங்க. நல்லா கேட்டுக்கோங்க. அக்செப்ட் அண்ட் ஜாயின்னா காலேஜுக்கு போய் நீங்கள் ரிப்போர்ட் பண்ணணும். அக்செப்ட் அண்ட் அப்வர்ட்னா டிஎஃப்சிக்கு போகணும். இது எல்லா வீடியோலும் நான் சொல்லியிருக்கேன். இந்த இடத்துல எப்படி Reject ஆகும் பாருங்க. அக்செப்ட் அண்ட் ஜாயின் கொடுத்தவங்க காலேஜ் போகும்போது உங்களுடைய ஃபோட்டோ, உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, அதுக்கப்புறம் ஆர்டர், ப்ரொஃபிஷியல் அலாட்மெண்ட் ஆர்டர்னு சொல்லுவாங்க. அதாவது உங்களுக்கு அலாட் ஆயிருக்குள்ள அந்த காலேஜோட ஆர்டர் அது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா community certificate, 10th 12th certificate, 11th 12th, அதுக்கப்புறம் டிசி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வேணும்னா எடுத்துக்கோங்க. அப்புறம் ஃபர்ஸ்ட் கிராஜுவேஷன் வேணும்னா எடுத்துக்கோங்க. இன்கம் சர்டிஃபிகேட் வந்து எஸ்சி எஸ்சி எஸ்டிக்கு, அதுக்கப்புறம் பார்த்தா பேங்க் பாஸ்புக், அந்த ஃப்ரண்ட் பேஜ், ஆதார் கார்டு, இது எல்லாத்தையும் நீங்கள் வந்து அதெல்லாம் என்ன கொண்டு போகணும் அந்த நாள் சொல்லுவேன். ஸோ தோராயமாக இதுதான் எல்லாமே நீங்கள் கொண்டு போயிருக்கணும். இது ஏதாவது ஒரு உங்களுடைய நேர்மையான வழியில் இல்லாமல், ஐ மீன் சில பேருக்கு வந்து போலியான சான்றிதழ்கள் இருக்கலாம். அது இமிஸ் நம்பர் வச்சு கண்டுபிடிச்சிருவாங்க, EMIS number வச்சு கண்டுபிடிச்சிருவாங்க. அப்போ அது இருக்கிற பட்சத்துல நமக்கு பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன்ல தவறுகள் நேர்ந்தால், நம்ம சர்டிபிகேட் போலியாக இருந்தால், யாரும் தப்பா சொல்லல, சப்போஸ் சர்டிபிகேட் Reject ஆச்சுன்னா அவங்க வெரிஃபை பண்ணி தானே கொடுப்பாங்க, வெரிஃபை பண்ணி உங்ககிட்டே கொடுத்துருவாங்க. அது ஆச்சுன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ண முடியாது, நீங்க அங்க உங்க பேர் Reject ஆயிரும். அதே மாதிரிதான் அக்செப்ட் அண்ட் அப்வேர்டு கொடுத்தவன் டிஎஃப்சி சென்டருக்கு போவான். அங்க போய் ஒரு தொகை கட்டணும், அது ஒரு 25,000 தான் வரும். அது காலேஜுக்கு தகுந்த மாதிரி மாறும். Government aided, government, university campus, private college, இது மாதிரி நமக்கு வந்து ஃபீஸ் மாறும். சரி, 25,000 ரூபாய்க்குள்ள எடுத்து வச்சுக்கோங்க. இதுல நம்ம போய் ஃபீஸ் கட்டிடும், ஃபீஸ் கட்டி எல்லா ஒரிஜினல்ஸும் கொண்டு போகணும். அதே மாதிரி தான் என்னெல்லாம் கொண்டு போகணும்? 10th mark sheet, 12th mark sheet, TC, contact certificate இருந்தால், first graduation, income certificate SC SC எஸ்டிக்கு, ஆதார் கார்டு, 4 பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, அதுக்கப்புறம் நம்மளுடைய bank passbook front page. So இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தேவை. எல்லா ஒரிஜினல்ஸும் என்ன கொடுத்தீங்களோ பக்காவாக கொடுத்தாங்க, டிசி முதல் கொண்டு. ஸோ இதில் வந்து ஏதாவது எரர் இருந்தால், முக்கியமாக 7.5 ரிசர்வேஷனுக்கு போனஃபைட் சர்டிஃபிகேட். ஸோ இது எல்லாமே எரர் ஏதாவது இருந்ததுன்னா, அதாவது உங்கள் சர்டிஃபிகேட் போலியாக இருந்தால் எமிஸ் நம்பர் வச்சு கண்டுபிடிச்சிருவாங்க. ஆல்ரெடி எமிஸ் நம்பர் வச்சு தான் இப்போ சக்ஸஸ்ஃபுல் வந்திருக்கிறோம். ஆனால் நீங்கள் அந்த சான்றிதழ் வந்து கரெக்டாக இப்போ எங்கிட்ட இல்லை, அந்த சான்றிதழ்கள் கரெக்டாக இல்லை, நான் வந்து எனக்கு வந்து கரெக்டாக இல்லை அப்படிங்கிறப்போ அந்த 5 நாளுக்குள்ள போய் ரிப்போர்ட் பண்ண முடியாம கூட போகலாம்ல. அப்போ அங்கே போலி சான்றிதழ்கள் இருந்தால் எமிஸ் நம்பர் வச்சு முதல்ல சக்ஸஸ்ஃபுல் பண்ணியிருப்பாங்க. பட் போலி சான்றிதழ் இருந்தால் திரும்ப ஒரு வாட்டி வெரிஃபை பண்ணுவாங்க, இருந்தீங்கன்னா மாட்டிக்குவீங்க. இது அந்த இடத்துல ரொம்ப முக்கியம். அங்கே Reject ஆக வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு ஏதாவது சர்டிஃபிகேட் இல்லாமல் போச்சுன்னா அதுக்கும் Reject ஆகும். ஸோ அதனால சர்டிஃபிகேட் எல்லாமே கரெக்டாக வச்சுக்கோங்க, ஒரிஜினல்ஸு. ப்ளஸ் டிஎஃப்சிக்கு போகிறவங்க ஒரு 25லேருந்து 30,000க்குள்ளே வச்சுக்கோங்க. அக்செப்டட் ஜாயின் கொடுத்து காலேஜ் போகிறவங்க கண்டிப்பாக அந்த காலேஜ் ஃபீஸ் 1.5 லட்ச ரூபா கண்டிப்பாக கேட்பாங்க. 1.5 லட்ச ரூபா ஆவரேஜ் ஃபீஸ். அது காலேஜ் இந்த மாதிரி மாறும். கவர்மெண்ட் காலேஜ்னா ஒரு 12,000 ரூபா ஃபீஸ் வரும். ஹாஸ்டல் ஃபீஸ் வேணா அப்புறம் கட்டிக்கோன்னு சொல்லுவாங்க. பட் டியூஷன் ஃபீ கெட்டதான் சொல்லுவாங்க. அப்போ டியூஷன் ஃபீன்னு எவ்வளோ வாங்குவாங்கன்னா மினிமம் வந்து 80,000க்குள்ளே வாங்குவாங்க எல்லா காலேஜும் சேர்த்து நான் சொல்கிறேன் ஆவரேஜாக. ஸோ அந்த தொகையை நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் போகணும். எங்கே போகணும்? காலேஜுக்கு போய் கட்டணும். அப்படி தவறினால் கண்டிப்பாக அந்த 5 நாளுக்குள்ள உங்களுடைய சீட்டு வந்து வேக்கண்டாக அறிவிக்கப்படும். அடுத்த வர ரேங்க்குக்கு போயிடும். இங்கே இந்த இடத்துல ரொம்ப முக்கியம், இந்த 5 நாளுக்குள்ள ரிப்போர்ட் பண்ணாமல் போனாலும் போயிடும். அண்ட் ரிப்போர்ட் பண்ணி கரெக்டான சான்றிதழ் கொடுக்கலைனாலும் போயிடும். ஸோ இதைத்தான் வந்து Rank list வந்தாலும் name இருந்தாலும் name வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறமும் Reject ஆக வாய்ப்பு இருக்குன்னு நான் சொன்னேன். சரிங்களா? சரி, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதனால நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். அண்ட் இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லுங்க. எல்லாமே ரெடியாக வச்சிருக்கீங்களான்னு ஒரு வாட்டி செக் பண்ணுங்க. Thank you. Share பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஒரு விஷயத்தை மறந்துட்டேன், யாரெல்லாம் நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணியிருக்கீங்களோ, நேட்டிவிட்டி அதர் ஸ்டேட்டு நேட்டிவிட்டிக்கு நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் தேவை. அதே மாதிரி இப்போ டிஃபரன்ஷியல் டிசேபிள்டு ஸ்பெஷல் ரிசர்வேஷனில் ஸ்போர்ட்ஸ் எமினன்ட் ஸ்போர்ட்ஸ் பர்சன், அதுக்கப்புறம் நம்மளுடைய எக்ஸ் சர்வீஸ்மேன் இதோட சர்டிஃபிகேட்ஸும் ஐடி ப்ரூஃபும் இருக்கணும். ஸோ இதெல்லாம் இருக்கிற பட்சத்தில் தான் உங்களுக்கு வந்து அங்கே வெரிஃபை பண்ணுவாங்க. சரி, நேரில். Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.